வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி நல்ல ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மண்டே மார்க்கெட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வெஸ்ட்நெய்யூர் போகக்கூடிய ரூட்டில் ஊற்றுகுழி(இடையன்விளைன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. இது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 25 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடுகள் தான். லேண்ட்லேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் எல்லாம் இருக்குது. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா 75 அடி ஃப்ரண்டேஜோட நல்ல ஒரு லேண்ட் இது. 10 cent வருது. வீட்டு மனையில் தான் இருக்குது. வீடு போட்டதும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். நல்ல ஒரு பெரிய டாரஸ் போகக்கூடிய நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் உள்ள அருமையான வழிபாதை. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ்மே நெகோஷியபிள் தான். யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது மண்டே மார்க்கெட் சுற்றி வீடு போடுறதுக்கு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது ரியல் எஸ்டேட் சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தாலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.